ஓ சரி காமேஷ் விடுறா, அவங்க நேரம் வீட்டுக்கே போயிருப்பாங்க, நீ விடு. பாப்பா இரவு வணக்கம். வாங்க ராஜாப்பா வணக்கம். லைக் மிக்க சந்தோஷம். அவர் அவார்டு ஃபங்க்ஷன் எப்போது நடத்துவீர்கள்? நான் எங்கே நடத்துகிறேன், நீங்கள் வேற. பாப்பா உங்களோட சாஸ்திரி முக்கிய ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ராஜாப்பா. சீக்கிரம் தூங்க தான் தலைவர். சரி சாமி. முத்து தங்கம் சப்ஸ்கிரைப் மிக்க சந்தோஷம் சாமி. மணப்பாறையில் எப்போது அவார்டு ஃபங்க்ஷன் நீங்கள் நடத்துவீர்கள்? கண்டிப்பாக நடத்திடுவோம். பாப்பா சாப்பிட்டு சாப்பிட்டு உங்கள் கையில் அவார்டு வாங்க வேண்டும். சரி கண்டிப்பாக வாங்க இளவரசன்மா. நீங்கள் விரைவில் மணப்பாறை எம்எல்ஏ. எனக்கு நிஜமாலுமே ஆசை இருக்குது தெரியுமா? நிஜமாலுமே எனக்கு அரசியல்வாதி ஆகணும்னு சத்தியமாக ஆசை இருக்குது. அந்த கெத்தாக இருக்கும், மாசாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் எவ்வளோ கஷ்டங்கள் என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணும். அது நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும் எனக்கு. அக்கா ப்ராஜெக்ட் எதிர்பார்த்ததை விட நல்லா வந்திருக்கு அக்கா. இதுதான் அக்கா டுடே டீமும் செம்ம ஒர்க்குக்கா, நல்லபடியாக முடிஞ்சது. ரொம்ப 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 சந்தோஷம் தங்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்கம். அப்படி நல்லா இருப்படி சாமி. சரியா? உங்கள் முகம் பார்த்து கொண்டே இருக்கணும். அப்படியா? அப்புறம் தூங்க வேணாமா? ஆ இதற்கு ஒரு நல்ல ஃபோட்டோ அனுப்புறீங்களா அந்த ரெண்டு பேரும்? ஏன் இப்படி பண்ணுறீங்க? இல்லை ஷேக்கான ஃபோட்டோவாக தான் இருக்குது. இதுக்காகவே நான் ஒரு சில நேரத்தில் நின்று நின்று தான் வீடியோ எடுக்கிறேன். இதற்கு முன்னாடி தென்காசியில் உங்களுக்கு ஒரு தோழி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள், அதனால தான் கேட்டேன் எந்த ஊர் என்று. தென்காசிலேயா? தென்காசிலாம் எனக்கு யாருமே இல்லை. தென்காசியில் வந்து தோழி இல்லைன்னா இப்போ எங்கள் அப்பாயி இருக்காங்க பார்த்தீங்களா? அன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. எங்கள் அப்பாயி எங்கள் அப்பாயி வந்து தென்காசியில் இருந்தாங்களா. எங்கள் தாத்தா வந்து அவங்க வந்து ஒரு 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 ஐயா கிட்ட வந்து ஒரு செட்டி, அவங்க ஏதோ ஒரு ஒரு எஸ்டேட் இருக்கு இல்லையா, அங்கே எஸ்டேட் வந்து ஏதோ இருந்ததாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு பிள்ளையா இருந்தாராம் எங்கள் தாத்தா, அங்கே இருந்தாராம். திருச்சி கலெக்டராக வேண்டும், அதெல்லாம் ஆக முடியாது. இல்லைக்கா, இடையில் ஒரு பத்து நாள் உடம்பு சரியில்லாமல் சரியில்லைக்கா, அதுக்கப்புறம் ஊருக்கு போயிருந்தேன். இன்னைக்கு தான் நீங்கள் பேசுனதை சொல்லி எங்கள் அத்தை பொண்ணு சொல்லிச்சு. நான் அன்றைக்கி இவ இங்கே முளைப்பாரிக்கு வந்துருந்துச்சு அந்த பிள்ளை, அந்த பொண்ணு அந்த பொண்ணு பேர் எனக்கு என்னன்னு தெரியல. அந்த பிள்ளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு எனக்கு ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டேன், ஏப்பா நீ வந்துட்டு எலி நீ வந்து அவங்க ஐயோ எங்கள் பெரியம்மாவோட என் என்னோட தங்கச்சி இருக்கால்ல, எங்கள் பெரியம்மாவோட தங்கச்சி மக அவங்க அவங்க என்னவோ சொல்லி கேட்டேன், ஆமான்னு சொன்னான். அதுக்கப்புறம் என் நம்பர் கொடுத்தேன். அவள் எழில் வந்து வந்து என்கிட்ட பேசினாங்க. அவங்கக்கிட்ட இந்த நம்பர் கொடுத்துருமா அப்படின்னு. அவங்க இதுக்கு வந்திருக்காங்களான்னு கேட்டேன், திருவிழாவுக்கு வந்திருக்காங்களான்னு கேட்டேன். திருவிழாவுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி இந்த நம்பர் கொடுங்க, கொடுத்துட்டு பேச சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ கொடுத்தாங்களா நம்பர் கொடுத்தாங்களா எழில் உங்ககிட்ட? உடன்பிறப்பை நான் உங்களை நினைவில் வைத்திருக்கிறேன், வலைத்தளத்தில் இல்லை, வாழ்த்துக்கள். <laughs> வலைத்தளத்தில் வாழ்த்துக்கள். ரொ வலைத்தளத்தில் இல்லை வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரமேஷ் அண்ணா. ஹாய் சாமி, ஹாய் சாமி. அக்கா பெங்களூர் நல்ல மழை, மணப்பாறை மழை இல்லை எடுத்தாங்க, மழை இல்லை சாமி. கண்ணன்மா ஹாய் சாமி வணக்கம். கே ஆர் சுகோ சுரேஷ் பாபு சொல்லியிருக்காங்க. வாங்க டூ வேர்ட்ஸ் வணக்கம். கடவுளே எவ்வளவு அழகு, ஐயோ அம்புட்டு அழகா, என்னால் நம்பவே முடியலையே.
உங்களுக்கு காலக்காடு கனலட்சுமி தெரியுமா? தெரியாது இளவரசம்மா. உங்களுடைய பல யூடியூபர்களை பிடித்திருந்தாலும் எங்களுக்கு Harini and Renga channel யூடியூபரை மட்டுமே பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சி ரொம்ப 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 நன்றி சிஎஸ் அண்ணா. இல்ல சிஎஸ் அண்ணா, நம்ம வந்து ஒருத்தவங்ககிட்ட பேசுறோம் அப்படின்னா அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து நல்லா தானே பேசுறாங்க. ஆனா யாருப்பா போட்டு லைக்கெல்லாம் எடுத்தது? ஏன்பா நம்மகிட்ட வந்து நல்லா தானே பேசுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அந்த சைடு வந்துட்டு அவங்க வந்துட்டு நல்லா இது பண்றாங்க, அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லிடுறாங்க அண்ணா. அதனால யாரை பிடிக்குது யாரை பிடிக்கலன்னு சொல்ல முடியல சிஎஸ் அண்ணா. சென்னை ஸ்வீட் ஒரு கிலோ அனுப்ப வேண்டும். எப்படி அனுப்ப வேண்டும்? கொரியரில் அனுப்புங்க, நான் வாங்கிக்கிறேன். நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு மிக்க சந்தோஷம். நான் உங்களுக்கு ஒரு கிலோ கடலை மிட்டாய் அனுப்ப வேண்டும். எப்படி அனுப்ப வேண்டும் என்று சொல்லுங்கள். கண்டிப்பாக அனுப்புங்க. ஆ இந்த வர வச்சு பா போடுறேன். பா பாட்டி என்னடா சசி தங்க சொல்கிற? பின்ன எப்படி உங்களுக்கு தென்காசியில் பாசி திருநெல்வேலி பாஷையெல்லாம் வருது? தென்காசியில் உங்களுக்கு யார் இருக்காங்க? தென்காசி பாஷை வருதா? என்ன பேசுகிறேன் நான் செந்திலண்ணா? என்ன பேசுகிறேன் தென்காசியில்? என்ன பாஷ என்ன பாஷை நான் பேசினேன் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. அதுவாக வர்றது தான். நான் வந்து எங்கேயுமே போனது கிடையாது. ஹாய் மேடம், வாருங்கள். வணக்கம். பாசம குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சரி உறவுகளே, வாழ்த்துக்கள். அரசியல்வாதியா? ஆமாம் ஆமாம், டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஆயிடலாம். சரி முத்து தங்கப்பிள்ளை கிளம்பிட சாமி. கேஎஸ்என் கே கேஎஸ்எல்லாம் சொல்லியிருக்கா முத்துமா. சிஎஸ்என்னா இனிய இரவு வணக்கம். கேஎஸ்மா சொல்லி கேஎஸ் சாரி சிஎஸ் சகோ இனிய இரவு வணக்கம் கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. சகோ புன்னகை மூலம் வாழ்த்துக்கள். ரொம்ப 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 நன்றி. செல்லம்மா இளவரசன் சகோ ஸ்வீட்.